இங்கே நான் வந்திருப்பது என் கடமையை செய்வதற்காக, எனக்கென்று எதையும் கேட்பதற்காக இல்ல, நமக்கென்று ஒரு நல்ல காலம் பிறக்க வேண்டும் என்பதற்காக இங்கே வந்திருக்கிறேன். திராவிட மாடல் என்ன அப்படின்னு கிண்டல் அடிக்கிறாங்க. திராவிட மாடல் நாடு பின்பற்ற வேண்டிய மாடல், இது எல்லாருக்குமானது இந்த திராவிட மாடல். நடிகன் என்பது என் தொழில், அரசியல் என் கடமை. உயிரே உறவே தமிழே வணக்கம். ஸ்ரீபெரும்புதூர் வேட்பாளர் மாண்புமிகு டி ஆர் பாலு அவர்களே, இவரு இன்னைக்கும் வேகமா ஓடிட்டு இருக்காரு. பதினாறு வயதுல அரசியலுக்கு வந்தவர், அறுபத்தி ஏழு ஆண்டுகள் மக்கள் பணி, மத்திய அமைச்சராக இவர் போட்டு செயல்படுத்திய திட்டங்கள் அநேகம். ஊரக தொழில்துறை அமைச்சர் திரு தாமோ அன்பரசன் அவர்களே, அவர் சிறப்பாக செயல்படும் அமைச்சர். என் சந்திரன் பன்னெண்டாவது மண்டல குழு தலைவர், P Kunalan, M L M L K Ibrahim, Gold T Prakash, G K Ravi அவர்கள், R R Jayaram, Marthandam D Babu. அனைவருக்கும் வணக்கம். திருவிகா நகர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் திரு தாயகம் கவி அவர்கள் தமிழ்நாடு முழுக்க என்னுடன் பயணிக்க வேண்டும் என்று மாண்புமிகு முதல்வர் பணித்ததின் பேரில் அவர் தொகுதியே இங்கே இருந்தாலும் என் கூடவே இருக்க வேண்டிய கடமை அவருக்கு, அந்த கடமையை அவருக்கு கொடுத்து உத்தரவிட்டவர் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் என் கூடவே பயணித்துக் கொண்டிருக்கிறார். இங்கே குழுமி இருக்கும் கூட்டணி கட்சியினர் காங்கிரஸ், மதிமுக, விடுதலை சிறுத்தைகள், இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், கொங்கு மக்கள் கட்சி, இந்திய முஸ்லிம் லீக்.
இங்கே நான் வந்திருப்பது என் கடமையை செய்வதற்காக, எனக்கென்று எதையும் கேட்பதற்காக இல்ல, நமக்கென்று ஒரு நல்ல காலம் பிறக்க வேண்டும் என்பதற்காக இங்கே வந்திருக்கிறேன். அதை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். என்ன பொறுத்தவரையிலும் இது என்ன சார் நீங்க ஒரு சீட்டு வாங்கி இருக்கலாமேங்கிறாங்க, அது வேணாங்கிறேன் நான். இந்த அவசரத்துல அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க கூடாது. நிக்க இடம் வேணாம், அப்புறம் உட்காரத பத்தி யோசிக்கலாம். இது நான் செஞ்சது தியாகம் இல்லைங்க, நம் அனைவரின் எதிர்காலத்திற்காக நான் போட்ட வியூகம். நீங்க இங்க எத்தனை திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டிருக்கின்றன. டைடல் பார்க், மெட்ரோ, அண்ணா மேம்பாலம், கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனை, அண்ணா நூலகம். இப்படி அண்ணா நூலகம்னு ஞாபகம் வருது. நான் வந்து தனியா அரசியலுக்கு வெளியில இருந்து வேடிக்கை பார்க்கிறேன் உங்களை மாதிரி. அப்படி இருக்கும்போது ஒரு அரசு, அது எந்த அரசா வேணா இருக்கட்டும், ஒரு நல்ல திட்டம் போட்டா அடுத்த அரசு வந்து அதை நடக்க விடாம பண்றது வந்து நாட்டுக்கு நல்லதல்ல. அண்ணா நூலகம்னு சொன்னது எனக்கு ஞாபகம் வந்தது, சொல்றேன் நான். இவருக்கு அந்த கதையெல்லாம் தெரியும், உங்களுக்கும் தெரியும். உலக தரத்தில் சிங்கப்பூர் மாதிரி ஒரு லைப்ரரிய உருவாக்கிட்டு அதுல உள்ள போறது கூட அனுமதி கேட்டு போற மாதிரி பண்ணிட்டாங்க. அது செய்யக்கூடாது. இப்ப இந்த திட்டங்கள்லாம் சொன்னேனே, இன்னமும் செய்யலாமே, செய்திருக்கலாமே என்று உங்களுக்கு தோன்றலாம். இன்னும் முன்னேற வேண்டியது நிறைய இருக்கு, கண்டிப்பா இருக்கு. இவரை கேட்டாலும் ஒத்துக்குப்பாரு. பல செயல் திட்டங்களை செய்தவர், திட்டம் போட்டவர், செய்து காட்டியவர். இருந்தாலும் இன்னும் செய்திருக்கலாமேன்னா முகம் சொல்லிக்க மாட்டாரு. காரணம், செய்ய விடாமல் தடுப்பது ஒன்றிய அரசு தான். பாதி நேரம் திட்டத்தை செயல்படுத்தலான்னு கொண்டு வரும்போது இல்ல அப்புறம் பாத்துக்கலாம்னு அவங்க சொல்லிட்டாங்கன்னா இவங்க என்ன பண்ண முடியும்? உதாரணத்துக்கு சொல்றேன், இந்த பேஸ் டூ மெட்ரோ ரயில் அறுபத்தி எட்டாயிரம் கோடி, அது அதுல ஒப்புக்கொண்டபடி என்ன பாரி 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 பாசு அப்படின்னுவாங்க, அதாவது நீ பாதி நான் பாதி என்னும் கணக்கில் ஒப்புக்கொண்டப்பட்ட ஒரு கான்ட்ராக்ட். அது ஒன்றிய அரசும் தமிழக அரசும் போட்டது. ஆரம்பிச்சிட்டோம். இப்ப அந்த முப்பத்தி நாலு கோடி வந்த பாடு இல்ல, எப்ப வரும்னு தெரியாது. சோ அப்பா கொடுத்த அறிவுரைப்படி நமக்கு நாமே நாம தான் செய்யணும் என்பதை முடிவு செய்து கொண்டு அறுபத்தி எட்டு கோடி ரூபாயும் தமிழகமே ஏற்றுக்கொண்டு தொடங்கி விட்டார்கள். அப்புறம் கொடுக்கும் போது கொடு, பட் மக்களுக்கு அவசரம் என்று நம்மை நாம் தான் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இப்படி செயல் திட்டங்கள். ஒண்ணு இல்ல, ஒரு வெள்ள சேதம்னு வரும்போது அடிக்கடி இங்க வரணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் இல்லை. எலெக்ஷன் போது எட்டு வாட்டி வருவார்.
அது அஷ்ட லட்சணம் ஆகிவிடாது, அது லட்சணமே இல்லை. என்ன கேட்டா எல்லா நேரமும் இங்க இருக்கணும். முக்கியமாக வெள்ளம் வந்த பொழுது ஒரு நிதி இங்க கொடுத்து அனுப்பல. இது நான் சொல்வது நிஜம். நீங்க கட்சி கிட்சி எல்லாம் பார்க்காதீங்க. அவசர தேவைக்கு உதவாத கை நல்ல கை இல்ல, அரசு இல்ல, அது உதவியாகணும். சர்வாதிகாரத்தை எதிர்க்க வேண்டும் என்பது இப்ப இல்ல. மாண்புமிகு முதல்வர் அவருடைய இளமையிலேயே துவங்கி ஜெயிலுக்கெல்லாம் போய் கஷ்டப்பட்டிருக்காரு. எதற்காக? அப்பவும் சர்வாத சர்வாதிகாரத்தை எதிர்த்து தான், இப்பவும் சர்வாதிகாரத்தை எதிர்த்துதான். கட்சியெல்லாம் அப்புறம். மக்களுக்கு சர்வாதிகாரம் பிடிக்காது, நல்ல தலைவனுக்கும் அது பிடிக்காது. ஆயிரம் அன்னச்சத்திரம் வச்சாலும் ஒருத்தனுக்கு படிப்பு கத்து கொடுத்துட்டா அது அதுக்கு ஈக்குவல் என்று சொல்வார்கள். ஆனால் மாண்புமிகு முதல்வர் அவர்கள், தம்பி நீ முதல்ல சாப்பிடுறா அப்புறம் படின்னு ரெண்டையும் செய்கிறாரு. அது ரொம்ப முக்கியம். அவருடைய மகன் உலக தரத்தில் நம்முடைய தமிழர்கள் ஸ்போர்ட்ஸ்ல முன்னுக்கு வரணுங்கிறதுக்காக உலக தரத்தில் பல ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார். பணக்கார வீட்டு பிள்ளைங்க, வசதியா இருக்கிறவங்க, டைம் இருக்கும் போது ஸ்போர்ட்ஸ் பழகக்கூடியவங்க மட்டும்தான் செய்ய முடியுங்கிறது இல்லாம இந்த வீதியிலிருந்து நாளைய ஆசிய சாம்பியன் வரலாம், இந்த வீதியிலிருந்து வரலாம். சாதி மதம் உங்க வசதி பத்தி இல்லை, உங்கள் திறமை தான் அதை முடிவு செய்யும். ஆண் பெண் என்ற பேதம் கூட கிடையாது. நல்ல திறமை இருந்தால் அகில உலகில் பதக்கம் வெல்லும் போட்டியாளர்களாக நீங்கள் மாற முடியும். அது மட்டும் இல்ல, இல்லைங்க எனக்கு ஸ்போர்ட்ஸை பத்தி என்ன பேசுறீங்க, அன்றாட வாழ்க்கை தானே என் கஷ்டம் அப்படின்னா ஆயிரம் ரூபாய் இல்லத்தரசிகளுக்கு ஆயிரம் ரூபாய் என்னும் திட்டம், அது வந்து MAKKALNEEDHIMAIAM தான் முதலில் உரைத்தது என்று சொல்வதில் அர்த்தம் இல்ல. சொல்லலாம், செய்யணும்ல. அதை செய்ததற்காகவே நான் இங்கு இருக்கிறேன் என்றால் அது மிகையாகாது. மகளிர் இலவச பேருந்து பயணம், இப்படி பல திட்டங்கள். ஆனா திராவிட மாடல் என்ன அப்படின்னு கிண்டல் அடிக்கிறாங்க. திராவிட மாடல் நாடு பின்பற்ற வேண்டிய மாடல். அதுல ஒண்ணும் ஜாதி வேற்றுமை கிடையாது, எல்லாருக்குமானது இந்த திராவிட மாடல். அதனால் இதை கிண்டல் அடிக்காதீங்க. திராவிடம்ங்கிறது வந்து நாடு தழுவியது. அதை நான் வந்து முரசொலி மீட்டிங்ல சொன்னேன் நான். அது வந்து ஆந்த்ரபாலஜிக்கல் ட்ரூத், அதை மறுக்கவே முடியாது. இதே மாதிரி முகம் கொண்டவர்கள் இந்தியா பூரா இருக்காங்க. இதே நிற தோலுடன் இந்தியா பூரா இருக்காங்க. திராவிடம் நாடு தழுவியதுதான். அதை அழிக்கிறேன்னு சொல்றது அசட்டுத்தனம், மக்களை மதியாத மடத்தனம்.
அது நான் வந்து ஏதோ கோபமா பேசுறேன்னு நினைக்க வேண்டாம். நல்ல அரசா இருந்தா எந்த அரசா இருந்தாலும் பாராட்ட வேண்டியது நம் கடமை. அடுத்த ஒரு வாய்ப்பு கொடுக்க வேண்டியது நம் கடமை. ஆனா அடுத்த வாய்ப்பு கொடுத்தா இனி எலெக்ஷனே இருக்காதுங்கிற ஒரு நம்பிக்கையை உருவாக்கி விட்டார்கள். நான் அப்படியெல்லாம் அவநம்பிக்கை கொள்ளாதீர்கள். அடுத்த எலெக்ஷன் இல்லாமல்லாம் பண்ணிட்டா பக்கத்து நாட்டுக்காரன் எல்லாம் வைவான். அதனால அடுத்த எலெக்ஷன் இருக்கும். ஆனா ஒரே பட்டன் தான் இருக்கும், ஒரே வேட்பாளர் தான் இருப்பாரு. அந்த பட்டனுக்கு மேலே ஒரே மொழியில, அதாவது இந்தியில மட்டுமே எழுதி இருக்கும். ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே ஜிப்பா, இவிஎம்ல ஒரே பட்டன். அது மாத்திரம் இல்ல, நமக்கு நம்மளுடைய தேசிய கொடியில மூணு கலர் பார்த்தே பழகிட்டோம். அதை ஒரு கலரா மாத்தணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன். நீங்க எப்படியோ தெரியாது. கைத்தட்டலை பார்த்தா நீங்களும் அதே எண்ணத்தில் இருக்கிறீர்கள் என்று உணர்கிறேன். அந்த உணர்ச்சியை நீங்கள் எலெக்ஷன் போது காட்டுங்க. இவர் குரல் பாராளுமன்றத்தில் ஒலிக்க வேண்டும். இப்ப நான் ஒவ்வொரு வாட்டி பேசி முடிக்கும் போது அந்தந்த கட்சியின் சின்னங்களை நான் மறந்து விட்டேன் என்று நினைத்துக் கொண்டு இப்படி காட்டுவாங்க. நான் சொன்னேன், மறக்கலைங்க. என்னைக்கு பாரத் ஜோடோ யாத்திராக்கு நான் நடந்து போனேனோ அன்னிலிருந்தே நீங்க தெரிஞ்சுக்கலாம் என்னுடைய முடிவு என்ன, எதை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறேன் என்று. நீங்க சொல்லுங்க, எத்தனை வட இந்திய நடிகர்கள் அந்த பாரத் ஜோடோ யாத்திரால கலந்துகிட்டாங்க? அவ்வளவு தூரம் வேணாம், எத்தனை நடிகர்கள் கலந்துகிட்டாங்க? நடிகன் என்பது என் தொழில், அரசியல் என் கடமை. ரெண்டையும் போட்டு யாரு குழப்பிக்க வேண்டாம். கடமைன்னு வரும்போது அதை விட்டுட்டு நான் வருவேன், வந்திருக்கேன். இதுதான் என் என் தொண்டர்களுக்கு புரிந்த உண்மை. அது அனைவருக்கும் புரிய வேண்டும். இதை புரிந்து கொள்ளுங்கள். தயவு செய்து நாடு நலமாக இருக்க வேண்டும் என்றால் யோசித்து நீங்கள் ஓட்டு போட வேண்டும். நான் என்ன இந்த இவருக்கு ஓட்டு போடுங்கன்னு வற்புறுத்துவதற்கான காரணம், நான் யோசித்து விட்டேன். நீங்களும் யோசிங்க. இதுக்கு முன்னாடி பல பணிகளை செய்தவர் இவர். அதனால நீங்க நம்பி முன்னாடி ஒரு அடி எடுத்து வைக்கலாம். இவர் மூணு அடி எடுத்து வைப்பாரு. அப்படி வைத்தால் என்ன நடக்கும் என்பது தெரியும். இன்னைக்கு எந்த ஆதாயம் இல்லாம இப்படி அலைய விடுறீங்களேன்னு ஒரு தண்டன் கூட என்ன கேட்டது கிடையாது. இன்னும் சந்தோஷமாக இங்கே வந்து உங்களுடன் தோளுரசி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு காரணம் அவர்கள் நம்புகிறார்கள் நாளை நமதே என்று. நாளை நமதே. வணக்கம்.